தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக கஞ்சா அபின் மட்டுமின்றி அமெரிக்காவில் கிடைக்கும் போதை மாத்திரைகள் கூட புழங்குகின்றது. பள்ளிக்கூட மாணவர்கள் போதை அடிமையாகின்றனர். மயிலாடுதுறையில் நடைபெற்ற பாமக பிரச்சார கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு.
கணக்கான தாய்மார்கள் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நான் சொல்றது உங்களுக்கு முக்கியமான செய்தி. என்ன செய்தி? இந்த ரெண்டு கட்சிகளும் உங்க தாத்தாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க அப்பாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க வீட்டுக்காரரை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனானுங்க. அதன் பிறகு உங்க பிள்ளைகளை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனானுங்க. இப்போ உங்க பேர பிள்ளைகளை மது பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டு இருக்காங்க. நாலஞ்சு தலைமுறையை ஒழிச்சிட்டானுங்க. இப்போ அதை மது பழக்கத்தை விட இன்னும் மோசமான ஒரு போதை பழக்கம் தமிழ்நாட்டில் 3-4 வருஷமா சுத்திட்டு இருக்குது. தெரு தெருவா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம், கல்லூரி கல்லூரியில கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், LSD, ஆம்பிட்டமின், அமெரிக்காவில் கிடைக்கிற இந்த போதைப் பொருள் மாத்திரை, சின்ன சின்ன மாத்திரை, பவுடர் போடுறான், மாத்திரை போடுறான், ஊசியை போடுறான், கஞ்சா போடுறான். கஞ்சா ஸ்டாம்ப் மாதிரி இருக்கு. மது குடிச்சிட்டு வந்தாலும் வீட்டுல வந்தா நாத்தடிக்கும். ஆனா இந்த போதைப் பொருள் பயன்படுத்தினா நாத்தடிக்காது, ஒண்ணுமே தெரியாது. சாதாரணமா வருவான், படுப்பான், சாப்பிடுவான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும், ஐயோ இவன் போதை பழக்கம் அடிமையாக்கிட்டான்னு. ஒரு வருஷத்துக்கு பிறகு அவனை மீட்டெடுக்க முடியாது. நான் டாக்டர், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். சும்மா நான் சொல்ல மாட்டேன். நான் நமது சின்னம், நமது சின்னம்.